அங்கே செடி கொடிலாம் காஞ்சி கீழே கிடக்கும்ல, அது மேலே இப்படி நடந்து போனோன்னே அந்த சலசலப்பு சத்தத்துல சந்தோஷப்படுவாராம். இவ்வளோ ஒன்னா போவாங்க, ஒன்னா வருவாங்க. எல்லா பேச்சும் 7 மணிக்குள்ள அடங்கி போயிடும். அதுக்கப்புறம் இன்னும் பேச்சு. சூரிய உதயத்துக்கு முன்னால எந்திரிங்கன்னு எத்தனை பேர் அப்படி பண்ணியிருக்கோம். அது எவ்வளோ விஷயம் இருக்குன்னு யாருக்கு தெரியும்? சாமி கும்புற ஒழுங்கா கும்புற ஒருத்தன் பார்த்தவன் அவனுக்கு கடுப்படிச்சு போச்சு. குரு சரணம். கேட்குற எல்லா அறிவான என் செல்லங்கள் எல்லாரும் நீடூழி வாழணும்னு வேண்டிக்கிறேன். இது ஒரு நல்ல கதை, யோசிச்சு பார்க்கணும். ஒரு நாஸ்திகர், நாஸ்திகர்னா கடவுளை நம்பாதாங்க. அவர் ஒரு வனப்பகுதியில் ஒரு காட்டுக்குள்ளே நடந்து போகிறாரு. டெய்லி போவார், அவருக்கு பிடிக்கும், பக்கத்துலேயே இருக்க வீட்டு பக்கத்தில் போவார். போனால் அந்த காட்டில் இருக்க மரத்தை பார்த்து, எவ்வளோ வளர்ந்துருக்குற, என்ன அழகாக இருக்கிற, எவ்வளோ இலைகள், எப்படி இவ்வளோ உனக்கு வேர்லேருந்து ஒரு தண்ணி எடுத்து இவ்வளோ அழகாக வந்திருக்கே அப்படின்னு சந்தோஷப்படுவாராம். அடுத்து காட்டில் செடின்னு வச்சுருந்த செடியில் பூவெல்லாம் இருக்குமா, அந்த பூவெல்லாம் பார்த்து எவ்வளோ அழகு கலரு, என்ன அழகாக இருக்கு, வணக்கமாக இருக்கே அப்படின்னு. அந்த செடி கொஞ்சம் காஞ்சி கீழே கிடக்கும்ல, அது மேலே இப்படி நடந்து போனோன்னே அந்த சலசலப்பு சத்தத்தில் சந்தோஷப்படுவாராம். என்ன சலசலப்பாக இருக்கே, நல்லா இருக்கே அப்படின்னு. அங்கே ஒரு அருவி வேற கொட்டிட்டு இருந்துச்சு. இந்த சத்தமே போதுமே வாழ்க்கையில அப்படின்னு அந்த அருவியை ரசிப்பாராம். அதான் போச்சுன்னா பறவைகள்லாம் வந்து கிச்சு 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 கிச்சுன்னு வருமா. சே, நீங்க பாட்டு பாடுற மாதிரி இருக்குது, என்ன அறிவா இருக்கு, என்ன அழகான இது. இல்லை 6 மணி ஆனா கரெக்டாக கிளம்பி வெளியே போயிடுறீங்க, அடுத்து 6 மணி ஆனா கரெக்டாக எல்லாரும் வர்றீங்க, ஒரு 20 நிமிஷம் தான் பேசுறீங்க, அப்புறம் காமாயிடுறீங்க, எப்படி உங்களுக்கு இவ்வளோ டைமிங் தெரியுது அப்படின்லாம் ஆச்சரியப்படுவாராம். இது நானும் ஆச்சரியப்பட்டிருக்கேன். என் வீட்டில் அத்தனை பறவைகள் கிளிகள் ஆயிரக்கணக்காக இருக்கும் சென்னை வீட்டு பக்கத்தில், அங்கே மரத்தில் இதே தான் நடக்கும். காலையில் பார்த்தீங்கன்னா 5:50க்கு அப்படிங்கும், 6 மணிக்கு கிளம்பி வெளியே போயிடுவாங்க. 6, 6:10க்குலாம் கிளியர், நோ சவுண்டு. அதுக்கப்புறம் திரும்ப அதே மாதிரி 6 மணிக்கு, இது சத்திய வாக்கு, ஒரு நிமிஷம் எல்லாரும் வந்து இதை அனுபவிங்க. கச்ச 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 அத்தனை பேர் வருவாங்க. கச்ச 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 பேச்சு பார்த்துலாம் என்ன பேசுறீங்க அப்படின்னு நான் கேட்டுட்டு போய் வந்துட்டேன். ஒவ்வொரு ஒன்னா போவாங்க, ஒன்னா வருவாங்க. எல்லா பேச்சும் 7 மணிக்குள்ள அடங்கி போயிடும். அதுக்கப்புறம் இன்னும் பேச்சு. மௌனமா என்ன பண்ணுவாங்களோ தெரியாது. மௌனம் ஸ்ட்ரிக்டா இருக்கும். மௌனம் மறுநாள் காலைல 6 மணி வரைக்கும். ஒரு பறவைக்கு இவ்வளவு விஷயம் இருக்குமா அப்படின்னு நான் யோசிச்சிருக்கேன். இவ்வளோ ஒரு டிசிப்ளினா அப்படின்னு இருக்கும் எனக்கு. இல்லை என்னடா 6 ஆச்சே, 6:10 6:20 வந்துருவாங்க நம்ம ஆளுங்களா அப்படின்னு சொல்லுவேன். அந்த லெவலுக்கு அவங்க இருப்பாங்க. சத்தம் 7 மணிக்கு 6 பக்கம் நீங்க சத்தமே கேட்க முடியாது, ஒண்ணு கூட பேசாது.
அதை விட அந்த குஞ்சு பறவைகள்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் அவங்க அம்மா வர நேரத்துக்கு கிக்கி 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 கிக்கின்னு கொஞ்சோண்டு சவுண்ட் அடிக்கும். ஓ, அவங்க அம்மா வரப்போறாங்களா அப்படின்னு நான் இங்கேருந்து கேட்பேன். வீட்டு பக்கத்துல இருக்க மரங்கள் எல்லாமே சென்னையில நீங்கள் பார்த்துருப்பீங்க. அருமையிலும் அருமை அத்தனை கிளிகள் இல்லை. இந்த காக்கா தான் எப்போவா காக்கான்னு கூப்பிடுவோம். மற்றது எல்லா கிளிகள்லாம் கரெக்டாக டைமிங் மெயின்டைன் பண்ணுவாங்க. எங்கே தான் போவாங்களோ எப்படித்தான் தெரியுமோ, கரெக்டாக டயத்துக்கு வந்துடுவாங்க. அது மாதிரி நம்மளால முடியுமான்னா சான்ஸ் இல்லை கண்ணுல, சான்ஸே இல்லை. சூரிய உதயத்துக்கு முன்னால் எந்திரிங்கன்னு எத்தனை பேர் அப்படி பண்ணியிருக்கோம். அது எவ்வளோ விஷயம் இருக்குன்னு யாருக்கு தெரியும்? பார்க்கவே மாட்டோம். அதே போல் சூரிய உதயத்துக்கு முன்னாலேயே தின்னு முடிச்சிருங்க, மொத்தத்தையும் சாப்பிட்டு முடிங்கன்னா எவ்வளோ பேர் அவ்வளோ செய்கிறோம்? சான்ஸே கிடையாது. நம்ம என்ன பண்ணுறோம், எல்லாத்தையும் தப்பு தப்பாக செய்கிறோம். பறவைகள் கரெக்டாக இருக்குது, சூரிய உதயத்துக்கு முன்னால் போயிடுதுங்க. அது முடியறதுக்கு முன்னால் வந்து அமைதியாயிடுது. ஏ, உங்களுக்கு சூரிய உதயம் இருக்க மாதிரி எனக்கு இல்லையடா. சில சமயம் கொஞ்சம் லேட்டாக இருந்திருப்பா, அது சவுண்டே இருக்காதா, அடாடாடா இன்னைக்கு உங்களை விட்டுட்டோமே அப்படின்னு யோசிப்பேன். இந்த நாஸ்திகர் என்ன பண்ணுவேன்னா எல்லாத்தையும் பார்த்து ரசிக்கிறது. அப்புறம் பூவெல்லாம் போய் மெதுவாக அப்படி தொட்டு பார்ப்பாராம். தொட்டு பார்த்து அப்பா என்ன மென்மையாக இருக்கிற அப்படின்னு ரசிப்பாராம். அப்படியே இருந்து அவருடைய வாசனை பார்த்து ஆஹா இந்த உலகமே மயங்குமே உன் வாசையில அப்படின்னு நினைப்பாராம். இப்படி ரசிக்கிற ஒரு ஆள். ஒரு நாள் ஒரு சிங்கம் அங்கே வந்துருச்சு. அவர் கொல்ல போகிற அளவுக்கு சிங்கம் வந்தானே இவரு இப்படி பார்க்குறாரு. திடீர்னு பார்த்தா சிங்கத்தை காணாம ஓடிடுச்சு. ஓடனே சந்தோஷப்பட்டு வந்துடுறாரு. இதை ஒருத்தன் சாமி கும்புற ஒழுங்கா கும்புற ஒருத்தன் பார்த்துறான். அவனுக்கு கடுப்படிச்சு போச்சு. கடவுளை இது என்ன நியாயம், அவன் சாமியே நம்ப மாட்டான், நீ என்னன்னா அவனை போய் காப்பாத்தின, அந்த சிங்கத்துக்கிட்டே அவனை இரையாக்கிருக்கலாம்ல அப்படின்னு கேட்டான் கனவுல. அதுக்கு சாமி சொன்னாங்க, அவன் என்னைய கும்பிடணும்னு அவசியம் இல்லை, நான் எல்லாத்தையும் இருக்கிறவன். பாருங்க, எல்லாத்தையும் அவன் ரசிச்சான். செடி கொடி மரம் பூ பறவை எல்லாத்தையும் ரசிச்சான். அப்ப என்ன அர்த்தம்? கடவுள் இருக்க எல்லாத்தையும் அவன் அங்கீகரிச்சு ரசிச்சாங்கிற அர்த்தம். அதனாலதான் அவன் காப்பாற்றப்பட்டான்னு சொன்னாங்க. கரெக்டு தானே இல்லையா? எல்லாம் கடவுளுடைய பாகங்கள், ஒவ்வொரு பாகம் கடவுளுடையது. அது ரசிக்கிறப்பே கடவுளும் இருக்கிறாங்கிற அர்த்தம். புரிஞ்சிச்சா? Okay, I love you all my love children. Good night கிடைக்கல. பாய்.